எப்போதுமே தொட்டதெல்லாம் வெற்றி, வெற்றி நாயகி பாவலர் திருமதி தயாளனி சிவநாதன் அவர்களின் நூல் வெளியீட்டு விழா. தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டிலே முதலாவது மாதத்திலே பதினோராவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. நேரம் பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பம். நடைபெறும் இடம் கம்சிக்க மண்டபம், ஏவன் ராஜா கிரீம் ஹவுஸ், ராமநாதன் வீதி, யாழ்ப்பாணம்.
தலைமை மரபு பாமணி உடுவிலூர் கலா, நிறுவனர் யாழிசை கவித்தடாகம். பிரதம விருந்தினர் கலாநிதி வைத்தியலிங்கம் யோகேஸ்வரன், ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி. சிறப்பு விருந்தினர்கள் திருமதி குணேஸ்வரி ரகுநாதன், ஆசிரிய ஆலோசகர், வலயக்கல்வி அலுவலகம், யாழ்ப்பாணம். ரத்தினராசா கிருஷ்ணகுமார், மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர், யாழ் மாவட்டம். நிகழ்ச்சி நிரல்: இறை வணக்கம், தமிழ்தாய் வாழ்த்து, செல்வி கூனா மயூரதி, வரவேற்பு நடனம், யாழ் இளையதம்பி இந்து வித்தியாலய மாணவிகள், வரவேற்புரை கவிஞர் திருமதி தாமரை செல்வி, தலைமையுரை மரபு பாமணி உடுவிலூர் கலா, நிறுவனர் யாழிசை கவித்தடாகம், ஆசியுரை ஸ்ரீ வேத வித்யா சாகரர் குரு பீடாதிபதி ஸ்ரீ சிவகுருநாதர் குருபீடம், வெளியீட்டுரை திருமதி ரமணாதேவி ஸ்ரீ கண்ணன், சிரேஷ்ட ஆசிரியர், யாழ் காட்லிக் கல்லூரி, பருத்தித்துறை. நூல் வெளியீடு கலாநிதி வைத்தியலிங்கம் யோகேஸ்வரன், ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி. முதல் பிரதியை பெற்றுக்கொள்பவர்கள் திரு தியாகராஜா ஜெயசீலன், திருமதி பத்மவேணி ஜெயசீலன், வடமாகாண சுற்றுலாத்துறை ஒருங்கிணைப்பு தலைவர். சிறப்பு பிரதியை பெற்றுக்கொள்பவர்கள் திரு சோவண்ண ஸ்ரீஸ்கந்தராசா, அதிபர், யாழ் இளையதம்பி இந்து வித்தியாலயம், திருமதி மைதிலி ஸ்ரீஸ்கந்தராசா, அதிபர், கொக்குவில் ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாசாலை. இசை நிகழ்ச்சி பத்மராகம் இசைக்கல்லூரி மாணவர்கள். தொடர்ந்து நயவுரையை வழங்குபவர்கள் கிளிஞ்சல்கள் எனும் சமூக கவிதைக்கான நயவுரையை திரு வேல் நந்தகுமார், விரிவுரையாளர், ஆசிரிய பல பயிற்சி கலாசாலை, கோப்பாய் அவர்களும், தித்திக்குதே காதல் கவிதைக்கான நயவுரையை திருமதி செல்வநாயகி எட்வின் பீரிஸ், ஓய்வு நிலை ஆசிரியர், பண்டத்தரிப்பு அவர்களும், மின்மினி பூச்சி சிறுவர் பாடலுக்கான நயவுரையை திருமதி பரீதா ராசவிசாகன், கொக்குவில் ஸ்தானா சிசி தாக்கா பாடசாலை ஆசிரியரும் வழங்குவார்கள். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் உரை இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து புல்லாங்குழல் இசை நிகழ்ச்சி, கலாவித்தகர் பத்மநாதன் பத்மராஜ்.
அடுத்து பிரதம விருந்தினர் உரை. தொடர்ந்து ஏற்புரை நூலாசிரியரினால் வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து நன்றியுரை. இவற்றை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் ஜோ புரட்சி அவர்கள். நன்றி.
அனைத்து அன்பு உள்ளங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வருக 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 என்று காத்திருக்கின்றோம். நிச்சயம் மண்டபத்தில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.